யாருப்பா இந்த Poonam Gupta வருஷா வருஷம் ட்ரெண்டிங்ல இருக்காங்க அப்படின்னு தேடி பார்த்ததுல போன வருஷம் பிரதமர் மோடிக்கு பெண் அதிகாரி பாதுகாப்பா அப்படின்ற ஒரு ஹெட்லைன்ல இவங்களுடைய புகைப்படத்தை போட்டு வைரலாக்கி இருந்தாங்க. ஆனா அதுக்கு பிறகு C R P F என்கின்ற படையைச் சேர்ந்த இந்த பெண் பிரதமருக்கு இல்ல ஜனாதிபதிக்கு தான் பாதுகாப்பா இருக்காங்க அப்படின்றத அறியப்படுத்தி இருந்தாங்க. இப்போ இந்த பெண் ஏன் ஃபேமஸா இருக்காங்க தெரியுமா? இவங்களுடைய அயராத உழைப்பாலையும் அர்ப்பணிப்பாலையும் ஜனாதிபதி, அதாவது இந்தியாவின் ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் மனசுல இடம் பிடிச்சிட்டாங்க.
அங்க.
அதாங்க இவங்களுக்கும் அவினாஷ் குமாருக்கும் வருகிற பன்னிரெண்டாம் திகதி ஜனாதிபதி மாளிகையான ராஷ்டிரபதி பவன்ல திருமணம் நடைபெற போகுது. இதுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு அனுமதியும் வழங்கியிருக்காங்க. மத்திய பிரதேசத்தை சேர்ந்த இவங்க குடும்பத்துல மூத்த மகள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு யூபிஎஸ்சி, சிஏபிஎஃப் போன்ற தேர்வுகள் எழுதி இவங்க சிஆர்பிஎஃப் படையில துணை கமாண்டரா பணியில சேர்றாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு கொடுத்த வேலைகளை சரியா செய்து தன்னுடைய ஹார்ட் ஒர்க்கை கொடுத்து இப்போ ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் பாதுகாப்பாளராக பணியாற்றி வராங்க. இவங்களுடைய நன்னடத்தையில கவரப்பட்ட ஜனாதிபதி இவங்களுக்கு திருமணம் என்று தெரிஞ்சதுமே, ஏமா நம்ம மாளிகையிலேயே திருமணத்தை நடத்து, சந்தோஷமா இரு அப்படின்னு வாழ்த்தி இருக்காங்க. அதுக்கான அனுமதியையும் கொடுத்திருக்காங்க. இதுக்கு எதுக்கு இப்போ ட்ரெண்டிங் பண்றீங்க அப்படின்னு நீங்க கேக்குறது புரியுது. ஆனா இருந்தாலும் ட்ரெண்டிங் ஆக வேண்டிய விஷயமா தான் இது பார்க்கப்படுது. வரலாற்றிலேயே முதல் முறையாக ராஷ்டிரபதி பவன்ல ஒரு திருமணம் நடக்க போகுது. அரசிகள், அரசர்கள், பணம் படைத்தவர்கள் கேட்டும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு கேட்காம அவங்களுடைய நன்னடத்தைக்காக கிடைச்சிருக்கு. அப்போ இது ட்ரெண்ட் பண்ண வேண்டிய விஷயம் தானே. சரி, கொஞ்சம் Rashtrapati Bhavan பத்தியும் பார்க்கலாமா? ஐந்து ஆண்டுகள் குடியரசுத் தலைவர் இருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி மாளிகை நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறை கொண்டிருக்கு. நாலாயிரம் ஏக்கர் ஒதுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த பிரம்மாண்டமான மாளிகை கட்டுறதுக்கான பணிகள் தொடங்கியிருக்கு. முன்னூற்றி நாற்பது அறைகள், பல்வேறுபட்ட நபர்களுடைய பெயரை தாங்கிய அரங்குகள் என மாளிகை ஜெகஜோதியாக இருக்கும். உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாளிகையில் மிகப்பெரிய மாளிகையாக Rashtrapati Bhavan பார்க்கப்படுகிறது. இதை வடிவமைத்து கொடுத்தவர் சர் எட்வின் லுட்டியன்ஸ். அன்னளவா இந்த கட்டிடத்தை கட்டுறதுக்கு ஏழாயிரம் மில்லியன் செங்கற்களும் முப்பது லட்சம் கன அடி கற்களும் பயன்படுத்தப்பட்டதா சொல்றாங்க. ராஷ்டிரபதி பவனுக்கு பின்பக்கம் ஒரு மிகப்பெரிய கார்டன் இருக்கு. அதுல துலிப் மலர்கள் அந்த தோட்டத்தையே அழகுபடுத்தும் விதத்துல பூத்து குலுங்குமாம். இப்படி பாக்குறதுக்கே அரிதா இருக்கக்கூடிய ஒரு மாளிகையில திருமணம். வாழ்த்துக்கள் இருவருக்கும். ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயிலியர் மச்சி. அதுக்கு உதாரணம் Poonam Gupta.